தமிழக அரசின் சேவைகள் மக்களுக்கு எளிதில் சென்றடையும் வகையில் தமிழக முதல்வரால் துவங்கப்பட்ட மகத்தான திட்டமான மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம்கள் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக மண்டலம் தோறும் பல இடங்களில் முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று பெருநகர சென்னை மாநகராட்சி 108வது வார்டுக்கு உட்பட்ட சேத்துப்பட்டு அம்பேத்கர் திடல் அருகே உள்ள சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமை சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான P.K.சேகர்பாபு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அதிகமாக அணுகும் பட்டா, ஓய்வூதியம், மருத்துவ காப்பீடு, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகளை பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகளை பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் மேயர் பிரியா, எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர், மண்டல குழு தலைவர் கு. பி. ஜெயின், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS. Ravichandran, 108வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எல். சுந்தர்ராஜன், செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, பகுதி நிர்வாகிகள் ரசூல், ஜெகதீசன், வட்ட செயலாளர்கள் வான்மதி கதிரவன், விஜயகுமார், ஆர். பாபு, இ. மொய்தீன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.